இங்கே மயில ரொம்பவே அழுதுட்டே இருக்காங்க. என்ன ஏதுன்னு காரணத்தை கேட்கும் போதுதான் எங்க சரவணனுக்கே தெரியுது, இவங்க ஒவ்வொரு விஷயத்துலையும் இப்படி சின்ன விஷயத்துக்கெல்லாம் அழுக ஆரம்பிக்கிறது. இங்க சரவணனும் அதை பத்தி யோசிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா ராஜி பேசுனது, மீனா பேசுனது, அத்தை பேசுனது, கதை பேசுனதுன்னு இப்படி எல்லாம் பேசுனதை பத்தி உங்ககிட்ட சொன்னா உங்ககிட்ட போய் நீங்க ஒரு வார்த்தை கூட கேட்கல, என்னை பத்தின நினப்பும் இல்லை, என் மேல அன்பு இல்லை, பாசம் இல்லைன்னு சொல்லி ஒரே அழுகையா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ நான் என்னதான் பண்ணணும், நான் என்ன பண்ணா உன் மேல அன்பு இருக்குன்னு நினைப்பேன்னு சொல்லி வந்து சரவணனு கேட்குறாங்க. அதுக்கு எங்க தங்கமயில் சொல்றாங்க, என்ன ஹனிமூன் கூட்டிட்டு போங்க, அப்போ நான் நம்புறேன்னு சொல்லி ஒரே போட போட்டுறாங்க. சரிம்மா நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லி ஒரு வழியா இங்க சமாதானப்படுத்த ரொம்பவே தங்கமயிலும் சந்தோஷமா கிளம்பி உள்ள போயிடுறாங்க. இங்க வெளியில வந்து யோசிச்சுட்டு இருக்கப்பதான் சொல்றாங்க, நீ தான் அப்பாவோட செல்ல மகனாச்சே, அப்படி இருக்கப்போ அப்பா கிட்ட நீ கேட்டா கண்டிப்பா சரின்னு தான் சொல்வாருன்னு இங்க வந்து கதிர் செந்தில்னு எல்லாருமே சரவணனுக்கு சப்போர்ட்டா சொல்ல இங்க சரவணனுக்கு ஒரு விதமான பயம் இருந்துட்டே இருக்கு. அப்பா கிட்ட இதை பத்தி எப்படி பேசுறது என்ன பேசுறதுன்னு ஒண்ணுமே தெரியல, விளங்காம நின்றுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க நேரத்துல அடுத்தபடியா பார்த்தா எங்க கதிர் சைக்கிள்ல போயிட்டு வர விஷயம் பாண்டியனுக்கு தெரியுது. பாண்டியன் இதை நினைச்சு ரொம்பவே கவலைப்படுறாரு. இருந்தாலும் அந்த கவலையை வெளியில காட்டிக்காம இதெல்லாம் இவனுக்கு தேவையா, இதெல்லாம் தேவையில்லாம செய்ய போய் கடைசியில பார்த்தா இவனால நான் தான் அவமானப்பட்டு நிக்கணும், அப்புறம் ஊர்ல போறவங்க வரவங்கெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்பாங்க, உன் பையன் என்ன சைக்கிள்ல டெலிவரி கொண்டு கொடுக்குறான், எதுக்கு அவனுக்கு இந்த கஷ்டம், ஏன்பா அவன் காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டானா நீ தான் காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அப்போ அவன் பண்ணது தப்புனா நீ பண்ணது தப்பு இல்லையான்னு சொல்லி ஆள் ஆளுக்கு ஒரு கதையை எடுத்து விடுவாங்க. அட்வைஸ்ன்ற பேர்ல நம்மளை கழுத்தா இருப்பாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா, எல்லாம் இவனால வர்றதுன்னு சொல்ல, ஏங்க அவன் அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான், இதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி இங்க கோமதி சொல்றாங்க. எல்லாம் நீ கொடுக்குற சப்போர்ட் தாண்டி, நீ கொடுக்குற சப்போர்ட்டாலதான் இவன் இன்னைக்கு வரைக்கும் இங்க வந்து நின்றுட்டு இருக்கான், இவன் கடைசியில உருப்படாதவனா போக போறான் சொல்ல. அதுக்கு பழனிவேல் சொல்றாங்க, என்ன மச்சான் அவனே உருப்படணுங்கிறதுக்காக தான் தாங்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு அவன் பொழப்பு நடத்தணும்னு நினைச்சு இங்க சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டு இருக்கான், அதையும் மீறி அவன் தகுதிக்கு மீறி எதையும் ஆசைப்படலையே, உங்ககிட்ட வந்து பைக்குன்னு கேட்கல, ஏன் என்கிட்ட கூட அவன் வந்து நின்று கேட்க கூட கிடையாது, தனக்கு வர காசை வச்சு அது மூலமா என்ன பண்ணணும்னு நினைக்கிறானோ அதை தான் செய்யணும்னு நினைக்கிறான். மற்ற பசங்க மாதிரி ஊதாரித்தனமா குடிச்சிட்டு அங்கேயும் இங்கேயும் சுத்துறதோ இல்ல பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு விளையாட போறதோ இந்த மாதிரி ஏதாவது அவன் வயசுல செய்யறதை ஏதாவது அவன் செஞ்சுட்டு இருக்கானா, இல்லையே, அவன் இந்த வயசுல கஷ்டப்படுறான், அதை நினைச்ச நீங்க கொஞ்ச நாளும் கவலைப்படணுமே தவிர இப்ப ஏன் அவனை பொறுப்பு இல்லாதவன்னு சொல்லி திட்டுறது எந்த விதத்துலயும் அர்த்தம் இல்லை மாமா. அது மட்டும் இல்ல அவனுக்கு இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, கொஞ்சம் நீங்க பார்த்து பேசுற வரைக்கும் ரொம்ப நல்லதுன்னு பழனிவேல் எச்சரிக்கை மாதிரி பேசிட்டு போறாங்க. இது வந்து எங்க பாண்டியனுக்கு ரொம்பவே அதிர்ச்சி கொடுக்க, அவன் பேசுறதுல ஒன்றும் தப்பு இல்லைங்க, இன்னைக்குதான் என் தம்பி சாப்பாட்டுக்காவது கரெக்டா நல்ல விதமா பேசிட்டு போறான்னு எங்க கோமதி சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் கேட்டு பாண்டியனை யோசிக்கிறாங்க, நான் என்னமோ கெட்டவன் மாதிரியும் இவங்கெல்லாம் ஏதோ நல்லவன் மாதிரியும் பேசிட்டு போறாங்க, நான் அவன் கஷ்டப்படக்கூடாது, வெளியில போய் கஷ்டப்படுறதுனால என்ன ஆக போகுது, பேசாம கடையில வந்து அவன் ஏதோ சின்ன சின்ன வேலைகள் பார்த்தா போதும், வெளியில அலைய வேண்டிய வேலை இருக்காதேன்னு நினைச்சு சொன்னா எல்லாரும் என்னைய கெட்டவனை ஆக்க முயற்சி பண்ணிட்டு போறாங்க, இவங்களுக்கெல்லாம் என்னைக்குதான் புரிய போதும்னு தெரியல நினைச்சு பாண்டியன் கலக்கவனுக்கு பார்த்துட்டு இருக்காங்க.
கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு அவங்க தன்னுடைய வேலைகள் வந்துட்டு பாக்குறதுக்காக கடைக்கும் கிளம்பி போறாங்க. இங்க அதே போல கதிரும் ஈவினிங் வரவங்க சைக்கிள் எடுத்துட்டு திரும்பவும் வந்து டெலிவரி கொடுக்கறதுக்காக கிளம்பி போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பழனிவேலுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வீட்டுல இருக்க கோமதிக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ராஜி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு இவன் கஷ்டப்பட போறானேன்னு தெரியலையேன்னு சொல்ல அங்க நிக்கிற தங்கமயில, இதுக்கு தானே அத்தை மாமா அந்த கடையில வந்து வேலை பார்க்க சொன்னாரு, இந்த கஷ்டமெல்லாம் தேவையா, நீங்களாவது சொல்லி புரிய வைக்க வேணாமா ராஜி அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன சொல்ல சொல்றீங்கன்னு எங்க ராஜி திரும்ப கேட்க அதுக்கு தங்கமயில் சொல்றாங்க, நீங்க சொன்னா இங்க கதிர் கேட்காமல போயிட போறாரு, பேசாம அவர்கிட்ட சொல்லி மாமா கடையில போய் வேலை பார்க்க சொல்லுங்க, தேவையில்லாம இந்த சைக்கிள் அலையிற வேலையெல்லாம் தேவையில்லைல்ல, இங்க அத்தையும் கஷ்டப்பட மாட்டாங்களான்னு சொல்ல அதுக்கு ராஜி சொல்றாங்க, அவருக்கு விருப்பப்பட்ட வேலையை அவர் செய்யும் பொழுது அதை செய்ய வேணாம்னு சொல்ற உரிமை எனக்கு மட்டும் இல்ல யாருக்குமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. என்ன ராஜி ஒரே அடியா இப்படி சொல்லிடுறீங்க, அப்போ நீங்க சொல்றதை பார்த்தா மாமாவுக்கும் அத்தைக்கும் உரிமை இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரில இருக்குன்னு சொல்லி கேட்கிறாங்க. ஆமாங்க, அது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அவங்க தப்பு செஞ்சா ஒரு அம்மா அப்பாவா ஒரு மனைவியா அந்த இடத்துல நான் தட்டி கேட்கலாம். ஆனா அவரு உழைக்கணும்னு நினைக்கிறாரு, இந்த குடும்பத்துக்கு பணத்தை கொண்டு வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அப்படிப்பட்டவர்கிட்ட நான் எதுக்குங்க போய் சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னால ஒரு உதவியை செய்ய முடியும் தான் நான் யோசிப்பேனே தவிர அவருடைய வேலையை கெடுக்கணும்னு நான் என்னைக்கும் யோசிக்க மாட்டேன். இனிமே என்கிட்ட இப்படி வந்து பேசாதீங்கன்னு சொல்லிட்டு இங்க வந்து ராஜி கிளம்பி ரூமுக்கு போறாங்க. ரூமுக்கு போற ராஜி ரொம்ப நேரம் யோசிக்கிறாங்க. இப்படி கதிர் கஷ்டப்படுறதை என்னால தாங்கிக்க முடியல, நான் சொன்னாலும் அவர் கேட்க போறது கிடையாது, கண்டிப்பா என்னால முடிஞ்ச உதவியை ஏதாவது ஒன்று செஞ்சுதான் ஆகணுமேனு இங்க வந்து யோசிக்கிறாங்க. இப்படி டெலிவரி கொடுக்கறதுக்காக போறாங்க. போற இடத்துல கொஞ்சம் நேரமாக செய்து அவங்க கொடுக்குற டைம் ஒன்று, இவங்க கொண்டு போய் கொடுக்குற டைம் ஒன்று. அதனால எங்க கதிருக்கு வந்து பல இடங்கள்ல திட்டு தான் விழுது. இதனால கதிர் ரொம்பவே சோகமா தான் இருந்துட்டு இருக்காங்க. வர்றவங்க போறவங்க எல்லாருமே நம்மளை திட்டுறாங்களே நினைச்சு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணாலும் இன்னொரு பக்கம் ஏதாவது சீக்கிரமா நம்மளை முடிஞ்ச விதத்துல ஒரு பைக்காவது வாங்கிடணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க எங்க கதிரும். வேற வழியில என்ன பண்றதுன்னு தெரியாம அடுத்த ஆர்டர் வருது, அதுக்கான டெலிவரி எடுத்துட்டு கிளம்புறாங்க. அங்க இருக்கிற ஓனரும் சொல்றாங்க, என்னப்பா இந்த வேலைக்கு வந்துட்டு சைக்கிள்ல கொண்டு போய் கொடுக்கறதுல சரியா வருமா, முடிஞ்ச அளவுக்கு நானும் பாப்பேன், அப்படி இல்லையா உன்னால ஏற்பாடு பண்ண முடியலன்னா சொல்லி வேற ஆளை பாத்துக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. இதனால கதிரும் ரொம்பவே வந்து பதட்டத்துல இருக்காங்க. இந்த வேலையை விட்டுட்டா அடுத்த வேலை நம்ம எங்க போய் தேடுறது, அதுவும் இல்லாம கைக்கு எதுவுமே இல்லை, இந்த சைக்கிளை வச்சுட்டு நம்மளால வேற என்ன பண்ண முடியும்னு நினைச்சிட்டு யோசிக்கிறாங்க எங்க கதிரும். சரி அதை பத்தி அப்புறம் யோசிக்கலாம், முதல்ல இந்த டெலிவரியை கொண்டு கொடுத்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு இப்போ அவங்க சாப்பாடை எடுத்துட்டு கிளம்புறாங்க. நைட்டு 7 மணி 8 மணியும் ஆயிடுது. அந்த 8 மணிக்கு சாப்பாடு எடுத்துட்டு போறாங்க. அவங்களுக்கு கிடைச்ச அந்த அட்ரஸ்க்கு சாப்பாடை கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. ரொம்ப டைம் ஆயிடுது. ஏன்னா அவங்க சொன்ன டைமும் அதே போல அந்த சைக்கிள்ல போய் கொண்டு போய் கொடுக்கறதுனால ரொம்ப நேரம் ஆயிடுது. இங்கே இவங்க வீட்டுக்கு வரத்துக்கே நைட்டு 12 மணி ஆயிடுது. 12 மணி ஆன கையோட இங்க வந்து ரொம்பவே கவலையோட உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க ராஜி. இங்க ரொம்ப களைப்போட வராங்க கதிரும். கதிர் வரதை பார்த்து எங்க ராஜிக்கு தாங்கிக்கவே முடியல. காலெல்லாம் சைக்கிள் ஓட்டி ரொம்ப வலிக்குது. அதுவும் கொஞ்சம் நெஞ்ச நேரம் இல்லை, இங்கே ஆஃப் டேக்கு மேலே அவர் சைக்கிள் ஓட்டியிருப்பாரு. இதனால எங்க கதிருக்கு கால் வலி ரொம்ப அதிகமா இருக்கு. உள்ள வரவங்க சாப்பிட கூட இல்லாம அப்படியே போய் படுத்துறாங்க. என்ன கதிராச்சுன்னு சொல்லி எங்க கதிரை போய் கிளப்பி பாக்குறாங்க.
கதிர் கிளம்புற மாதிரியே இல்லை. இதை பார்த்தா ராஜிக்கு ரொம்பவே பதட்டமா இருக்கு. உடனே யோசிக்கிறாங்க, சரி நம்மளே போய் சாப்பாடு எடுத்துட்டு வருவோம், அவர் தான் தூங்க ஆரம்பிச்சிட்டாரு, இதுக்கு மேல சாப்பிடாம படுத்தாலும் உடம்பு என்னத்துக்கு ஆகுறதுன்னு நினைச்சு எங்க ராஜி நேராக கிச்சனுக்குள்ள போறாங்க. கிச்சனுக்குள்ள போயிட்டு சாப்பாடெல்லாம் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு வந்து எங்க கதிருக்கு கொண்டு வந்துட்டு கதிர் பக்கத்துல உட்காந்து கிளப்புறாங்க. கதிர் கிளம்புற மாதிரி இல்லை. ஓரளவுக்கு மேல தட்டி கிளப்பி அங்க கதிரை கிளம்பி உட்கார வைக்கிறாங்க. என்ன ஆச்சு, நான் தான் படுத்துட்டேன்ல முடியலன்னு, பின்ன எதுக்காக என்ன கிளப்பி விடுறேன்னு சொல்ல, நீ தூங்கு, நான் உன்னை தூங்க வேண்டாம்னு சொல்லலை, ஆனா வயிறை பட்னி போட்டுட்டு படுத்து தூங்காத, ஏதோ கொஞ்சமாவது சாப்பிட்டுட்டு தூங்குன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா எங்க கதிர் கையெல்லாம் பார்த்தா காய்ச்சி போயிருக்கு. சைக்கிளை பிடிச்சு அதை ஓட்டிகிட்டே போனது இப்படி அவர் கையை காய்ச்சி போயிருக்கு. காலெல்லாம் ரொம்ப கடுக்க ஆரம்பிச்சிருக்கு. கையும் கூட அவருக்கு ரொம்பவே வலிக்குது. இதனால இதெல்லாம் பார்த்து ராஜிக்கு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. எல்லாம் என்னால தானே அப்படின்னு சொல்லி கண்கலங்க, இப்போ எதுக்கு தேவையில்லாம அழுதுட்டு இருக்க, கூடு சாப்பாட்டை நானே சாப்பிட்டு படுக்கிறேன், நீ படு ராஜி அப்படின்னு சொல்றாங்க. இல்லை இல்லை நான் உட்காந்துருக்கேன், நீ சாப்பிடுன்னு சொல்ல, நான் தான் சொல்றேன்ல நீ படு நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா இங்க ராஜி கேட்காம பக்கத்திலே தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்து உட்காந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இங்க கதிர் வந்து சாப்பிட கையை வச்சா அவங்க கையை வந்து ரொம்ப வலி இருக்கிறதுனால அதிக நேரம் சைக்கிளை பிடிச்சு ஓட்டினதுனால இப்போ அவங்களால சாப்பிடக்கூட முடியலை. இதை பார்த்த ராஜிக்கு தாங்கிக்க முடியலை. உடனே இங்க குடு தட்டுன்னு சொல்லி இங்க கதிர் கையில இருக்க தட்டை வெடுக்குன்னு பிடுங்கி இங்கே வந்து சாப்பாட்டை ஓட்டுறாங்க. ஆனால் அங்கே கதிர் வந்து ரொம்ப ஆச்சரியத்தோட ராஜியை பார்த்துட்டே இருக்காங்க. இங்கே ராஜி சாப்பாடு ஊட்டுறதை பார்த்துட்டு கதிரால வந்து ஏற்றுக்க முடியல, ரொம்ப தயங்கி போய் உட்காந்துட்டே இருக்காங்க. அப்போ இங்கே ராஜி சொல்கிறாங்க, இங்கே பாரு கதிர், நான் உன்னை ஒரு ஃப்ரெண்டாக நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாப்பாட்டை ஓட்டுறாங்க. அதுக்கப்புறமா கதிரும் சாப்பிட்றாங்க. கடைசியில் தண்ணியை கொடுத்துட்டு நீ முதல்ல படு அப்படின்னு சொல்லிட்டு படுக்க வச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளே போய் கிச்சனில் எல்லாத்தையும் வச்சுட்டு வரும்போது ஒரு ஆயில்மெண்ட் எடுத்துட்டு வந்து இங்கே கதிரோட கைக்கு போட்டு விடுறாங்க. டக்குன்னு கிளம்புறாங்க கதிர், நீ படு கதிர், நான் தான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே படுக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இங்கே ராஜியும் போய் படுத்ததுக்கு பிறகு கதிர் யோசிக்கிறாங்க, இங்கே ராஜி நம்ம மேலே ரொம்ப பாசமாக தான் இருக்கால அப்படின்னு நினச்சிட்டு இங்கே ராஜி மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம், நல்ல எண்ணம் இங்கே கதிருக்கு வர ஆரம்பிக்குது. அதே போல் ராஜி இங்கே கதிரை பற்றின எண்ணங்கள்லையும் கதிருக்கு இப்படி ஆயிடுச்சு நினச்சி ரொம்ப பதட்டத்திலையும் ரொம்ப வருத்தத்திலையும் இருந்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையிலேயே சொல்றாங்க, இங்கே பாரு கதிர், நான் வேணா உனக்கு உதவி பண்றேன், தயவு செஞ்சு நீ இந்த மாதிரி போய் கஷ்டப்படாத, எனக்கு அதை பாக்குறப்போ என்னால் அதை தாங்கிக்க முடியலை நான் சொல்ல, நீ எதுக்கு அதெல்லாம் நினச்சிக்கிற, எப்படி இருந்தாலும் நம்ம ரெண்டு பேருக்கான பணத்தை நான் தானே கொடுத்தாகணும்னு சொல்றாங்க, அது ஏன் நீ மட்டும் கஷ்டப்படணும், நானும் வேணா வேலைக்கு வரேன்னு சொல்ல, எப்படி அதான் வீட்டில் எங்கள் அப்பா எதுவுமே செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டார்ல, அவர் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டார் ராஜி, தேவையில்லாம நீ ஏன் உன் மனசுல ஆசையை போட்டு வளர்த்துக்காதன்னு சொல்றாங்க எங்க கதிரும். இதெல்லாம் கேட்டால் எங்கள் ராஜால தாங்கிக்க முடியல. இங்கே கதிர் குளிக்கிறாங்க. அதுக்கு பிறகு காலேஜுக்கும் கிளம்பி போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ராஜி இங்கே தன்னுடைய அத்தைகிட்ட போய் சொல்லி புலம்புறாங்க. இதெல்லாம் கேட்டால் இங்கே அவங்க அத்தை கோமதியும் கொஞ்சம் கண் கலங்க, சரி விடுடி, இங்கே ராஜியோட மனசே கஷ்டமா இருக்கு, இதில் நம்ம வேற அழுத கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினச்ச எங்கள் கோமதியும் அவங்க அழுகாம எங்கள் ராஜிக்கு வந்துட்டு தைரியம் சொல்றாங்க. எங்க ராஜியும் கோமதி தோள் மேல சாஞ்சிட்டு அழுக, இதை பார்த்து மீனாவும் பரவாயில்ல விடுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்க சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே காலேஜ் முடிச்சுட்டு ஈவினிங் வேலைக்கு போற கதிர் வந்துட்டு அங்க தன்னுடைய வேலையை சேர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க நேரத்துல ஓனர் வராங்க. வர்ற ஓனரும் எங்க கதிர்கிட்ட சொல்றாங்க, உனக்கு உன்னை அந்த இடத்துல வேலைக்கு வைக்கிறதுனால ஒன்றும் ஆக போறது இல்லப்பா, பேசாம நீ வேற வேலையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு எங்க கதிர் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இல்லை சார், இந்த வேலையை நம்பிதான் சார் நான் இருக்கேன்னு சொல்ல, இந்த வேலைக்கு வரணும்னு முடிவு பண்ண நீ என்ன பண்ணிருக்கணும், ஒன்று ஒரு பைக்கையாவது வாடகைக்கு எடுத்துட்டு வந்திருக்கணும், அதுவும் இல்லாம இப்படி சைக்கிளை தான் வருவேன்னு சொல்லிட்டு சொந்த சைக்கிள் எடுத்துட்டு வர எங்களுக்கு வாடிக்கையாளராக இருக்க சில கஸ்டமர்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி எங்களை திட்டுறாங்க. நாங்கள் சாப்பாடை ஆர்டர் பண்ணுறது ஒரு டைம், இங்கே டெலிவரி கொடுக்கறது ஒரு டைம்னா எங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? அதுக்குள்ளே இங்கே சாப்பாட்டோட டேஸ்ட்டே மாறிடுது, அதோட சூடும் ஆறிடுது, நாங்கள் எப்படி சார் சாப்பிட முடியும், பசிக்கும் போது தானே சாப்பிட முடியும்னு சொல்லி திட்டுறாங்க. அதனால நாங்கள் வேற ஆளை பார்த்துட்டோம்னு சொல்லி ஓனரும் கதிரை திட்ட கதிர் அப்படியே தயங்கி போய் கண்கலங்கி நின்றுட்டு இருக்காங்க. அப்பதான் வந்துட்டு இங்க மேனேஜர் பேசிட்டு போன கையோட ஓனர் வராங்க. உள்ள வந்து ஓனர் வந்துட்டு கதிர் தானப்பா நீ உள்ளவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இவர் என்னெல்லாம் திட்ட காத்திருக்காரோ அப்படின்னு தெரியலே நினைச்சிட்டு உள்ள போறாங்க கதிரும். உள்ள போற கதிர்கிட்ட ஓனர் சொல்றாங்க, சரி உன்னை வேலையை விட்டு நீக்கியாச்சுல அப்படின்னு சொல்ல, ஆமா சார் அப்படின்னு சொல்றாங்க கதிர். உடனே அதுக்கு இங்க ஓனர் சொல்றாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நீ பொறுப்பா தான் நடந்துகிட்ட, நல்ல வேலையில இருந்த வரைக்கும் எல்லா இடங்களுக்கும் போயிட்டு வந்த, எல்லாமே பொறுப்பா இருந்துகிட்ட, ஏன் ஒரு நாள் கார் கூட நைட்டு டிராவல் பண்ணி என்னை கூட்டிட்டு போனேன், இதெல்லாம் பார்க்கும்போது உனக்கு பொறுப்புணர்ச்சியும் இருக்கு, நீ மற்ற பசங்க மாதிரி கிடையாது, அதனால உன்கிட்ட பைக் இல்லைன்னா என்னப்பா, நான் உனக்கு வேற ஒரு வேலையை போட்டு தரேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட கதிர் அதிர்ச்சியாகி இங்க அந்த ஓனரை பார்க்க, ஆமா கதிர், எனக்கும் உன்னை ரொம்பவே பிடிச்சிருக்கு, அது மட்டும் இல்லாம நீ எனக்காக அன்னைக்கு டிராவல் பண்ணி நைட் ஃபுல்லா திருச்சி வரைக்கும் கூட்டிட்டு போன, அடுத்த நாள் காலையில காலேஜுக்கு வேற கிளம்பணும், இதெல்லாம் பார்த்துட்டு நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், இந்த புள்ள இந்த வயசுல இவ்வளவு பொறுப்பா இருக்கேன்னு நினைச்சிட்டு நான் உன் மேல ஒரு ஆச்சரியத்தோட தான் இருந்துட்டு இருந்தேன். ஆனா இப்போ இந்த பைக் இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக உன்னை இந்த வேலையிலேருந்து அனுப்ப என்னால முடியாது, கஸ்டமர்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி திட்டினாங்க, இதெல்லாம் உண்மைதான், அதனால எனக்கும் உன் மேல கோவம் வந்துச்சு, உன்னை வேலையை விட்டு தூக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா அதை விட ஒரு பெட்டரான வேலையை உனக்கு கொடுக்கணும்னு எனக்கு ஏன் தோணல? ஆனா எனக்கு இப்ப தோணுது கதிரு, உனக்கு அதை விட ஒரு பெட்டரான வேலையை கொடுக்குறேன், நீ எங்கேயும் அலைய வேண்டாம், ஈவினிங் காலேஜ் முடிச்ச கையோட நீ நேரா இங்க வந்துரு, வந்த கையோட இங்க யார் யாரெல்லாம் உனக்கு ஆர்டர் கொடுக்குறாங்களோ அந்த ஆர்டரோட கணக்கை எடுத்து எழுதி வை, அவங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கோ அதெல்லாம் ரெடி பண்ணு, மற்றவங்களுக்கு நீ அதை எடுத்து பேக் பண்ணி கொடு, இதுதான் உன்னுடைய வேலை, நீ இதை மட்டும் செஞ்சா போதும், மற்றவங்க அதை கொண்டு போய் நேராக அந்த இடத்துல பிளேஸ்மெண்ட்ல கொடுத்துட்டு வந்துருவாங்க. இப்போ உனக்கு வேலையும் இருக்கு, அதே நேரம் நீ அலைய வேண்டியதும் இல்லை, பைக்கை பத்தின கவலையும் உனக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட இங்க கதிர் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. என்ன சார் சொல்றீங்கன்னு சொல்லி ஒரு நிமிஷம் கண் கலங்க, ஆமாப்பா கதிர்னு கிளம்பி வந்து எங்க கதிரோட தோள்பட்டையை தட்டி கொடுத்துட்டு, உன்ன மாதிரி ஒரு பிள்ளைக்கு நான் இந்த மாதிரியான ஒரு உதவியை செய்யும் போது எனக்கு அது சந்தோஷமா இருக்கு, நீ மென்மேலும் வளர்ந்து வரணும், நானும் உன்ன மாதிரியான வயசுல இருந்தப்போ கஷ்டப்பட்டு தான் வந்தேன், அப்போ எனக்கு யாருமே இந்த மாதிரியான எந்த வாய்ப்பையும் கொடுக்கல, ஆனா அப்படி நான் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சுதான் உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கணும்னு நினைச்சிருக்கேன், இதை நீ இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி மென்மேலும் வளர்ந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வளரணும்னு நான் நினைக்கிறேன்னு சொல்ல, இதை கேட்ட எங்க கதிர் ரொம்பவே ஆச்சரியத்தோட ரொம்ப சந்தோஷத்தோட கண்கலங்கி இங்க வந்து பாக்குறாங்க அவங்களுடைய ஓனரை. அவங்க ஓனரும் சரிப்பா நீ போய் வேலையை பாருன்னு சொல்லி அனுப்பி வைக்க இங்க கதிர் வந்து ரொம்ப சந்தோஷத்தோட வெளியில வராங்க. அப்ப உள்ள இருக்க ஓனர் யோசிக்கிறாங்க நடந்த விஷயங்கள் அனைத்தையுமே தான் மனசுக்குள்ள உள்ள ஓட விட்டு பாத்துட்டு இருக்காங்க. அது என்னன்னா, அதாவது கதிருக்கு நைட்டு வந்து ஒரு டெலிவரி கிடைச்சப்போ சைக்கிள் எடுத்துட்டு போகும்பொழுது இங்க முத்துவேல் அதை பார்த்திருக்காங்க. முத்துவேலுக்கு ஏற்கனவே இங்க கதிர் பத்தின எந்த எண்ணங்களும் எந்த புரிதலுமே இல்லாம இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா இங்க ஏன் கஷ்டப்படுறாரு, எதுக்கு கஷ்டப்படுறாருன்றத பழனிவேல் மூலமா ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருக்காங்க முத்துவேலும். அதாவது அந்த வீட்டுக்கான பணத்தை இங்க கதிர் ராஜி இவங்க தன்னுடைய தேவைகளுக்கான பணத்தை அவரே கொடுக்குறேன்னு சொன்னதா இங்க பழனிவேல் ரொம்ப பெருமையோட வந்து சொல்லிட்டு இருந்தான். அப்படி பார்க்கும் பொழுது படிச்சிட்டு இருக்க பையன் காலேஜும் முடிச்சுட்டு இங்க வந்து டெலிவரி வேலையும் பார்த்துட்டு இப்படி கஷ்டப்படுறத பார்க்கும்போது எனக்கே மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. என்னதான் அவனுக்கு மேல கோபமா இருக்கிற மாதிரியும் இந்த ஊர்க்காரங்க மத்தியில நம்ம அப்படி காட்டிக்கிட்டாலும் என் பொண்ணு மேல எனக்கு பாசம் இல்லாம போயிடுமா, அப்படி பாசம் தான் விட்டு போயிடுமா என்ன? இங்க சக்தி வேலுக்காகவும் இந்த ஊர்க்காரவங்களுக்காகவும் என் பொண்ணை வெறுக்கிற மாதிரி நான் நடிச்சிட்டு இருக்கிறதுக்கான காரணமே வேற. நான் ஏன் இப்படி பண்றேன் அப்படின்றதுக்கான காரணம் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரத்துல தெரிய வரும். அதுக்காக இப்படி கதிர் கஷ்டப்படுறத, அதுவும் என் பொண்ணு என் மாப்பிள்ளை இப்படி கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. இப்படி பைக்கு கூட இல்லாம சைக்கிள்ல கொண்டு டெலிவரி கொடுத்துட்டு அதனால வர கஷ்டங்கள் என்னென்ன இருக்கும், பாவம் இந்த வயசுல எதுக்கு கதிர் இவ்வளவு பெரிய கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைச்ச முத்துவேல் வந்து இப்போ கதிர் எங்க வேலை பார்க்குறாரு அப்படின்றத கண்டுபிடிச்சு நேரா அந்த ஓனர் ஏற்கனவே எங்க முத்துவேலுக்கும் தெரிஞ்சவர் அப்படின்றதுனால அவர்கிட்ட விஷயத்த சொல்லியிருக்காங்க. அவர் தான் வந்துட்டு இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை பண்ணி கொடுத்திருக்காரு. அதுவும் இங்க வந்து முத்துவேலால. முத்துவேல் முதல்ல ஒரு பைக்கை வாங்கி கொடுக்கணும்னு தான் நினைச்சிருக்காரு. ஆனா அது மூலமா ஏதாவது சந்தேகம் வந்துடும், அதுவும் திடீர்னு ஒரு பைக்கை கொண்டு வந்து நிறுத்தினா யாருக்கு தான் சந்தேகம் வராது. அதனால முதல்ல வேலையை கொடுப்போம், அதுக்கப்புறம் போக போக நம்ம பார்த்துக்கலாம். இங்க இந்த ஓனர் மூலமாவே நம்ம சின்ன சின்ன ஆசைகளை கூட நம்ம நிறைவேற்றிக்கலாம். இங்க ராஜிக்கும் அது சந்தோஷத்தை கொடுக்கும், கதிர் மாப்பிள்ளைக்கும் அது சந்தோஷத்தை கொடுக்கும் நினைச்சுதான் முத்துவேல் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தையே பண்ணிருக்காங்க. அப்பதான் இங்க ஓனர் வந்து அதெல்லாம் நினைச்சு பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு மருமக பிள்ளையும் அதே போல ஒரு மாமனாரை கிடைக்கிறதுக்கு ரெண்டு பேருமே கொடுத்து வச்சிருக்கணும் நினைச்சிட்டு இங்க வந்து அவர் சொல்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் கதிருக்காக இனிமே சின்ன சின்ன உதவிகளை செய்வோம், கதிரும் சந்தோஷமா இருந்தா அது எனக்கும் சந்தோஷம் தான் நினைச்சிட்டு ஓனர் இருந்துட்டு இருக்காங்க. அதே போல இந்த விஷயத்த ஃபோன் பண்ணி முத்துவேல்கிட்ட சொல்ல முத்துவேல் இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி நான் இப்போ வெளியில இருக்கேன், அப்புறமா ஃபோன் பேசுறேன்னு சொல்லிட்டு வைக்க சக்திவேல் கேட்கறாங்க, யார் என்ன ஃபோன்லன்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லை, நம்ம குமாருக்கு பொண்ணு பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அது விஷயமா தான் கேட்டுட்டு இருந்தாங்க. நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல நம்ம குமாருக்கு பொண்ணு பார்த்தாச்சுன்னு, அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஃபோனை கட் பண்ணதா சொல்றாங்க. இதை நம்பிக்கிட்ட சக்திவேலும் அது சரின்னு, நம்ம குமாருக்கு தான் பொண்ணு அமைஞ்சிடுச்சு, எப்படியாவது சீக்கிரமா நிச்சயம் கல்யாணம்னு கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க முத்துவேல் சொன்னதை நம்பி சக்திவேல் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா முத்துவேலோட எண்ணங்கள்ல ஓடிட்டு இருக்க ஒரே விஷயம், இங்க ராஜியும் கதிரும் நல்லா இருக்கணும். என்னதான் நமக்கு பிடிக்காத மாதிரி வெளியில நடந்துகிட்டாலும் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், கடைசி வரைக்கும் நல்லா இருக்கணும். நான் பெத்தது ஒரே ஒரு பொண்ணு, அந்த ஒரு பொண்ணை வெறுத்துட்டு என்னால எப்படி வாழ முடியும் நினைச்சிட்டு இருந்தேன் எங்க முத்துவேலும் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றது அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க யாருக்கும் கூட தெரியாது, ஏன் இங்க சக்திவேலுக்கு கூட தெரியாது, அப்பத்தாவுக்கும் தெரியாது. அதே போல இங்க கதிர் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வராங்க. வெளியில இருக்க முத்துவேல் சக்திவேல் பாக்குறாங்க, பாத்தி இல்லைன்னு இவன் எங்கெல்லாம் போய் சுத்திட்டு வரான் பாருங்கன்னு சொல்லி சக்திவேல் சொல்ல, அதுக்கு முத்துவேல் நினைக்கிறாங்க, இங்க கதிர் எங்க போயிட்டு வரான் என்ன பண்றான்னு எல்லாமே எனக்கு தெரியும், அதெல்லாம் தெரியாம இங்க சக்திவேல் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கானேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க உள்ள ரொம்ப சந்தோஷமா போறதை பார்த்து இங்க முத்துவேலும் சிரிச்சிட்டு நிக்க, என்னென்ன சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இங்க சக்திவேல் கேக்குறாங்க. ஒண்ணும் இல்ல, வா உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கு பிறகு இங்க தன்னுடைய வீட்டுக்குள்ள போற கதிர் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்த பழனிவேல், என்னடா என்னாச்சு இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது ஒண்ணும் இல்ல மாமா, எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம், முதல்ல ஸ்வீட் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி ஸ்வீட்டை கொடுக்குறாங்க. இங்க தங்கமயில் எடுத்துக்க, என்னாச்சு தம்பி எதுலையும் பாஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, எக்ஸாமே இன்னும் நடக்கல, அப்புறம் எப்படி பாஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு எங்க விஷயத்த சொல்றாங்க எல்லார்கிட்டையும். இதை கேட்ட கோமதியே ராஜினி எல்லாருமே சந்தோஷப்பட, எல்லாம் உன் நல்ல நேரம்டா, பாத்தியா உன் பைக்கு கையை விட்டு போணுச்சு, ஆனா பாரு உனக்கு எப்படிப்பட்ட வேலை கிடைச்சிருக்குன்னு, பைக்கில் அலையவே வேண்டியதில்லை, ஒரே இடத்துல இருந்து வேலை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா மாமா, நான் கூட இதை பத்தி நினைச்சு கூட பார்க்கல, யோசிக்க கூட இல்லை, திடீர்னு எப்படி எனக்கு இப்படி ஒரு ப்ரொமோஷன் கொடுப்பாங்கன்னு நினைக்கல, ப்ரொமோஷன் மட்டும் இல்லை சேலரியுமே கூட கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல, இதை கேட்ட எங்க ராஜி நிஜமாவா கதிர்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா ராஜின்னு சொல்லி இங்க ரொம்ப சந்தோஷமா ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பார்த்துக்க, இதை பார்த்துட்டு இந்த கோமதியும் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இங்க தன்னுடைய அம்மா பக்கத்துல போய் என்ன கதிர் வந்துட்டு ஸ்வீட் எடுத்து நீட்டுறாங்க. அதையும் ரொம்ப சந்தோஷமா வாங்கிக்கிறாங்க கோமதி. கோமதிக்கு இன்னொரு பக்கம் ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, எப்பயுமே பேசாத கதிர் இன்னைக்கு முகம் கொடுத்து கொஞ்சமா சிரிச்சிருக்கானே அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு நினைச்சிட்டு இங்க கோமதியும் இருந்துட்டு இருக்காங்க. அதே போல பழனிவேலும் முதல்ல மச்சான் வந்ததுக்கு அப்புறம் இந்த விஷயத்த சொல்லணும், அவர் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு கடையில வந்து, எப்பயுமே கதிரை பத்தியுமே பேசிட்டு இருந்தாருன்னு சொல்ல, கதிரும் வந்துட்டு அதே யோசனையில தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்பா வந்த பிறகு அப்பா கிட்ட தனக்கு ஒரு ப்ரொமோஷன் வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்லி சந்தோஷப்பட்டா ரொம்ப ஹாப்பியா இருக்கும்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதே போல ராஜி சந்தோஷத்துல தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி எதுவுமே எதிர்பாராத நேரத்துல முத்துவேல் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணுவாரு அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. முக்கியமா இங்க யாருக்குமே எந்த விஷயமுமே தெரியல. இது எவ்வளவு சீக்கிரத்துல தெரிய வருதோ அவ்வளவு சீக்கிரத்துல இங்க ஒரு பெரிய பிரச்சனையை வெடிக்க போகுது. அது என்னன்னா எல்லாமே சக்தி வேலால தான். ஆனா அதையெல்லாம் தாண்டி கதிர் ராஜி சந்தோஷமா வாழ போறாங்க முத்துவேலால. முத்துவேல் பண்ற ஒவ்வொரு உதவியாலையும் இங்க வந்து தங்கமயிலுக்கும் ஒரு விதமான பதட்டத்தை தான் ஏற்படுத்த போது. பிறகு அவங்களாலையும் இந்த வீட்டுல நிலையா வாழ முடியுமான்னு தெரியல. அவங்க செஞ்ச பொய் பித்தலாட்டம் எல்லாமே வந்து இங்க முத்துவேலாலையும் முத்துவேல் வீட்டுல இருக்கிற குடும்பத்தாலையும் தான் வெளிவரையும் போகுது.